வணக்கம். சிறுகதை உழைப்பே உயர்வு தரும். ஒரு விவசாயிக்கு வயது அதிகமாகி இறக்கும் தருவாயில் இருந்தார். அவருடைய 3 பிள்ளைகளும் பொறுப்பில்லாதவர்களால் இருந்ததால் அவர் மிகவும் கவலையடைந்தார். இருந்தாலும் தன்னுடைய காணியை மூன்றாக பிரித்து அவர்களுக்கு எழுதி கொடுத்தார். அதோடு மட்டுமன்றி காணியில் ஒரு இடத்தில் புதையல் இருப்பதாகவும் அதை எடுத்துக்கொள்ளும்படி கூறிவிட்டு அவர் இறந்துவிட்டார். பிள்ளைகள் மூவரும் தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி காரியங்கள் அனைத்தையும் செய்தார்கள். அதன் பின் தந்தை குறிப்பிட்டபடி புதையலை எடுப்பதற்காக முதலில் மூத்த மகனின் நிலத்தை தோண்ட ஆரம்பித்தார்கள். அங்கே எதுவித புதையலும் கிடைக்கவில்லை. சரி, இரண்டாவது தம்பியின் நிலத்தில் இருக்கலாம் என்று அந்த நிலத்தையும் தோண்டினார்கள். அங்கேயும் ஏமாற்றம்தான் அவர்களுக்கு கிடைத்தது. சரி, குட்டி தம்பியின் நிலத்தில் சில வேளை அப்பா தாட்டு வைத்திருப்பார் என்ற எண்ணத்தில் அவருடைய நிலத்தையும் தோண்டினார்கள். அங்கேயும் எதுவித புதையலும் கிடைக்கவில்லை. தந்தை மீது சாதாரண வருத்தம் ஏற்பட்டாலும் தாங்கள் தோண்டி நிலத்தை பண்படுத்திய நிலத்தை வீணாக விடக்கூடாது என்று எண்ணி அந்த நிலத்தில் விதைகளை விதைத்தார்கள். தினமும் நீர் பாய்ச்சினார்கள். தினமும் பசலையிட்டார்கள். அவர்கள் உழைப்பு வீண் போகுமா? அடுத்த ஆண்டில் அவர்கள் நிலத்தில் அமோக விளைச்சை பெற்றார்கள். அறுவடை செய்தார்கள். அவர்களுக்கு கொள்ளை லாபம் கிடைத்தது. ஓ, அப்பா இதைத்தான் புதையல் என்று சொன்னாரா என்று தந்தையை மனதார வாழ்த்தினார்கள். அன்று தொடம் அவர்கள் உழைப்பால் உயர்வோம் என்று உழைத்து வாழத் தொடங்கினார்கள். நன்றி.